போடு போடு, சாயாத சாயாத.
டேய் டேய் பையா, ஆ ஆ
என்ன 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 என்னங்க என்னங்க? ஓ ஹலோ, வராது வராது வராது.
அட பாவி, ஏய் எவனோ ஓட்டி வச்சிருக்கிறான்டா.
என்ன ஓ நான் தான் மேஸ்திரி வர வச்சு வாட்டி அடிச்சு விட்டேன்.
நீ தான் அந்த வேலை செஞ்சியா?
யோ திருப்படியா இப்படி குடியா.
டேய் டேய் பையா, நம்ம தான்டா திருப்பிட்டுக்கிறோம்.
ஐயா நம்பல, நீ தான் திருப்பிடு.
ஆனா திருப்பிட
ஆமா ஆமா. ஏங்க அடாப்பா, சொக்க அருமையா இருக்குது. சொக்க எங்க தச்சா?
டேய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நேரத்தில் தச்சு போட்டேன்.
ஹாங்காங்கில் தச்சாரு, ஹாங்காங்.
ஏங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்த தச்சு தப்பு இல்லை. ஓப்பன் ஓப்பன் காணுமே,
ஆ ஓ முக்கியமான முன்ன ஓப்பன
ஐயோ ஏ பையா, அந்த டைலர் நம்மளை ஏமாத்திருக்கிறான்டா.
முன்னு தரது காணுமே. நோ, நீதான் சாட்சி.
ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஒரு ஆயிரத்தை வாங்கிக்கின்னு சட்டைக்கு ஓப்பன் வைக்கணுமா? அந்த டைலர் லேசா விடலாமா?
யாரையா இந்தியன் டெய்லரி அந்த கம்பெனிக்கு புத்தி விடாதே,
ஆ இல்லையே டைலரா? ஆ
டேய்
அறிவு விடாதே.
ஆமா.
டேய்
ஆயிரம் ரூபாய் வாங்கினாரு.
ஆ ஓப்பன் வைக்கல.
ஓப்பன். யோ எழுதியா
என்னடா என்னடா
உட்கார் உட்காரியா. திருப்பி போடுறது ஓப்பன் இல்லையா? ஓப்பன் போறியப்பா
டேய் டேய் டைலர் நல்ல டெய்லர் தான்டா,
பொண்ணியானா
அருமையான டைலர்.
ஆ
நம்ம தான்டா திருப்பி போட்டு வந்துக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் வாங்க.
நல்ல அம்சமா ஒழுங்கா ஓப்பன் வச்சு சட்டை தைச்சு குத்துக்கிறாரு.
ஆ டைல மேல தப்புப்பா, பாவம் போட கம்ப்ளைண்ட்
டைலர் மேல தப்பு இல்லப்பா.
ஏய் கரெக்டா கேட்டடா நீ.
சரியில்லை.
ஏண்டா பையா, இன்னைக்கு திட்டணும்னு முடிவோடு வந்துக்கிறேன், ஆனால் திட்டி தீர்க்கிறேன்.
என்ன அதான் நிறைய பாரு, நிறையவா.
உன்னுடைய நேரம் நல்லா திட்டிக்கிறேன். டேய் அட சிங்காரி சரக்கு,
சரி சரி
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு
ஓஹோ
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மன்னு ஏறுது.
சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம்
ஆஹா
சாராயம் குடிச்சாக்கா நல்ல சங்கீதம் தானா வரும்.
சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் அட மக்களே, இந்த மக்களே, கண்டகட்ட மக்களே,
தானா வரும். ஓ மறக்காத.
வா.
ஏ பையா, ஆமா நம்மளை பத்தி இவங்க என்ன பேசுறாங்க?
என்னங்க என்னங்க என்னங்க? ஆ
ஏராளமா பேசுறாங்க, குறை சொல்றாங்க.
மொத்தமே கேவலமா திட்டுறாங்க.
ஏண்டா ஏண்டா
ஏங்க என்ன நீ பண்ண வேண்டாம்?
என்னடா?
உங்க அப்பா வந்து முதிய பிரச்சனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, நீ மூவாயிரம் ரூபாய் கொடுத்த.
ஆ கொடுத்தது ஏண்டா?
ஒருத்தர் கூட வேலைக்கு போறதில்ல, வீட்டிலே சாப்பிட்றாங்க, உன்னை மனாலே திட்டுறாங்க.
ஆ ஏ துட்டு கொடுத்து சூடி வச்சுக்கிறேன்
மூணாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆ ஏய்
ம்
ஆ
இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கலாம்.
என்னங்க?
எங்க அப்பா எவ்வளவு கொடுத்தாரு சம்பளம்?
ஆயிரம் ரூபாய்
ஆயிரம்
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
கொடுத்தாரு.
மூவாயிரம்.
மூணாயிரம்.
இவங்க சாப்பிட்றாங்கல்ல மூணு வேலையும், வாய் சும்மா இருக்குமா?
ஆமாங்க, சும்மா இல்லை உன் திட்டுறாங்க.
அதான் பேசுறாங்க. இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கலாம்.
என்னங்க?
சுத்தமா பென்ஷன் கட் பண்ண.
ஆயிரம் ரூபாய் ஏத்த, ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்துன மாதிரி சுத்தமா ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு.
ஒண்ணுமேல மூச்சு போ.
டேய்
ஆ
ம்
அதை விடுடா.
ஆ தாய்மார்கள் அவங்க தான் உன்னை அதிகமாக திட்டுறாங்க.
நகராங்க லேடிஸ் இவங்கள என்னடா பேசுறாங்க? ஏடா ஏடா அவங்கள நான் என்னடா பண்ண பாவிய?
ஏன்னு கேளு, உங்க அப்பா வந்து தெருவுக்கு கொய்யா போடாரு, வெறிகால நாலரை மணிக்கு தண்ணி குடிப்பாங்க.
அதனால ஏ என்னடா அத அதுல என்ன தப்புக்குது?
சும்மா இருந்தியா? வீடு போய் கொய்யா போடு. யாருமே எழுதி சட்டு வரல.
ஏடா
நைட்டு எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் நானும் பார்க்குறாங்க சன் டிவியில்.
என்ன நாடகம்?
ம் சீரியல் சீரியல் பாக்குறாங்க.
சந்தி சீரியா?
காலைல எட்டு மணி ஒன்பது மணி தான் எழுதிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே வீடான போய் பார்த்தா கீழே ஒரு தொட்டி, மேலே ஒரு டேங்கு, ஃபுல்லாக ரொம்பி செடிக்கு பாயுது.
ம் என்னென்ன செடிக்கு?
வாழை மரம், பலா மரம்,
ஆ ஆ
பலா மரம்.
சப்டா கண்ணு.
ஏய், அது யார் தோட்டத்தில் நட்டுக்கிறாங்க? சப்போட்டா.
அப்பா மூணு நாள் சப்போட்டா வரடா.
சப்போட்டா மரம்டா.
ஏடா சப்போட்டா மரமா?
சப்போட்டா மரம் மொத்தம் தான் பாயுது.
ஆ அரசு தான் கட்டுறோம்.
வெளியே கட்டுது. ஆ என்னண்ணா?
டேய் இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுடா. டேங்க் எங்க இருக்குதோ அங்க மட்டும் ஒரே ஒரு கொய்யா போடு,
ஆ
மொத்த புடிங்கி தள்ளிடுறான்.
ஃபுல்லா புடி கடாசம்.
கடாச்சிடுறான்.
அவள் தான் அவள் தான் கடாசிர மொத்தமே கடாசிர.
டேய் இன்னொரு விஷயம், நம்ம பகலாம் சைலண்டா கிடக்குறாங்க, அவங்களாம் ஒண்ணுமே இல்லாத கிடக்குறாங்க.
ஆ என்னண்ணா? ஆ எல்லாம் துரோகம் பண்ணிட்ட நீ.
ஏய் ஆ திருவாய்ப்பட்டினம்
ஆ துரோகம் பண்ணிட்டேன். கடை லீவ் போட்டு நீ தான்.
ம்
இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கோ. நான் பெற்ற இன்பம்
ஆ
ஆ
இந்த வையகமே பெற வேண்டும்.
அடடே,
சரிங்க.
எங்க அப்பா எத்தனை மணி நேரம் கடை தந்தாரு?
எட்டு மணி நேரம்
நான் என்ன பண்ணேன்?
மொத்தம் மூட்டை.
கடை மூட்டை.
கடை மூட்டு இல்ல, அதனால எல்லாம் அவசரப்படுறாங்க.
ம்
ஏய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை தரணும்.
நீ சொன்னாலும் சொல்ல போனா நாளைக்கு தரக்க தான் போறாங்க கடை.
இன்னைக்கு கடைக்குதுப்பா. மணி நான் நாலாக போகுது கடைக்குது இன்னைக்கு.
ஏய் இவன் யாருன்னா குடிக்க மாட்டேன் அடை பிடிச்சாலும் வச்சுக்கோ, தூக்கி உள்ள போடுறான்.
குடிக்காதான் நீங்க உள்ள போடணும்.
நான் தான் குடிக்க மாட்டேன்,
குடிக்க மாட்டாரு.
வாங்கி வச்சுருந்தாங்க வரமாட்டேன்ப்பா.
ஏதோ ஓய்வு பார்த்தேன். சரி போட போட்டு விடுறா. டேய்
ஓ
என்னுடைய தம்பி பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாய் வருகிறார், லிகிதம் எழுதியிருக்கார்.
தாயகம்.
நான் நினைச்ச தளபதி
ஆ தளபதி.
தளபதியார்
ஐயோ ஐயோ
தளபதியாரே, ஐயோ தளபதி,
தளபதியார் எங்க இருக்கிறார்? தளபதியார் அந்த அந்த
அதகராறு.
எல்லாம் வேறாரு அதுக்கல.
தளபதியாரே, ஓ தளபதியாரே, ஏன் குறைத்து விட்டீர்கள்?
ஓ சேர்த்து வந்து பாதி உள்ள கூட பாதி மேல இருக்கிறேன்.
ஆட போங்க.
ஏ ராஜா கலந்து இருக்கிறாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அழைச்ச காரணம்
வந்தனம். ஒன்றுமில்லை, என்னுடைய தம்பி தங்க கம்பி வெளிநாட்டுல பட்டம் படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வருவதாக லிகிதம் எழுதியிருக்கிறான்.
முடிச்சிட்டு
அதனால் என்னை எப்படி மாலை மரியாதை போட்டு அழைத்து வந்தீரோ அது போல என்னுடைய தம்பி அழைத்து வருவது உங்களுடைய கடமை.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? ம், சென்று வாருங்கள்.
நான் வருகிறேன்.
ஓ
ஏண்டா எந்த நேரமும் மதுபானம் வாங்கிட்டு என் முந்த முந்தாடி சுத்தி வர என்னுடைய காதல் பின்னால
குச்ச குச்சுக்கிட்டே இருக்கிற ஆளு.
ஆமாங்க.
என் மனைவி பின்னாடி இவனு ஒரு தம்பியா?
ஆ சும்மா விடலாமா?
டேய், அவனை விட்டால் பின்காலத்தில் விளைவு நேரம்.
ஆ நமக்கு ஆபத்து.
டேய், நாட்டுக்கு பாகத்துக்கு வருவான்.
ஆ
அவனையும் நம்ம வலையில் சிக்க வைக்க வேண்டும். டேய், அவனை முதல்ல சந்திக்கணும்.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கங்க. இந்நாட்டு தளபதி.
அப்படியா?
ஆமா,
நல்லது. இருந்தாலும் அண்ணனை சந்திக்க வேண்டும்.
வாங்க வாங்க.
ஐயோ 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 கடவுளே.
தம்பி வரும்போதே சாய்வ.
அண்ணா, தம்பி தத்து வந்திருக்கண்ணா. என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே,
என்னை வாழ்த்திட வேண்டும் அன்பு அண்ணனே,
என்னை வாட்டிட வேண்டும் அன்பு அண்ணனே, என்னாலும் பேரை ஒரு தம்பியே மலர் சாத்து தம்பியே.
என்னை வாழ்த்திட வேண்டும் அன்பு அண்ணனே.
வாய் வாய் வராது.
வாய் சொல்ற, வாய் சொல்ற, வாய் வாய்.
போற போற.
நல்ல பிள்ளையோ உன் போக்க நானே வாழ்வேன் என்று பாராட்டே.
எவாடா போடா.
நல்ல பிள்ளை என்று ஊர் போற்ற நானே வாழ்வேன் என்றும் பாராட்ட.
நல்ல பிள்ளை என்று போக்க நானே வாழ்வேன் என்று நீ பாராட்டே. கண்மணியே வாழ்க, பொன்மணியே வாழ்க,
கண்மணி வாழ்க பொன்மணி வாழ்க,
கண்மணியே வாழ்க, பொன்மணியே வாழ்க, என்னாலும் பேரை ஒரு தம்பியே மலர் சாத்து தம்பியே.
என்னை வாழ்த்திட வேண்டும்.
என்ன பண்ணி செய்யறாங்க?
தம்பி, நீ நீடாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னப்பா இது?
தூக்கண்ணுப்பா தூக்கண்ணுப்பா
ஏய், என்னடா பண்ண இவர?
தூக்கண்ணு. ரெண்டு நாளா தூக்கல அவரு.
ஏங்க நாலு நாளுக்கு முன்னாடி லெட்டர் போட்டு வரேனே, ஒன்னையும் தூங்கினா தூங்கவே இல்லை.
ஆமா.
எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு நின்று நின்று அப்படியே இருக்கிறாரு. தம்பி தம்பி பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
சரி சரி சரி.
தம்பி, பட்டப்படிப்பெல்லாம் முடித்து விட்டாயா?
அண்ணா முடித்து விட்டேன் அண்ணா. நான் படித்திருந்த கல்லூரியிலேயே என்னுடைய ஆசான்கள் என்னை முதல் மாணவனாக தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
பாத்தியா?
டேய், தம்பி பாஸ் ஆயிட்டா.
வாருப்பா. ஆ பாஸ் ஆகிட்டாரா?
பாஸ் ஆயிட்டாரு.
அப்பா
ஆளுக்கு ஒரு முட்டாய் கொடு, தப்பி கிடக்குறோம்.
என்ன
பாஸ்.
பாஸ் ஆயிட்டாரு.
ஆ அவன் அவன் தான் முதல் கிளாஸா?
தம்பி?
நான் முதல் கிளாஸு, இவன் ரெண்டாவது கிளாஸ், நீ மூணாவது கிளாஸ்.
தம்பி அது போகட்டு விட.
ஆ
இருவரும் பட்டப்படிப்பிற்காக சென்றோம்.
ஆமா.
படிப்பு எனக்கு முன்னதாக முடிந்து விட்டது.
ம்
வீடு திரும்பினார் அல்லவா?
ஆ என்ன செய்தாரு?
அப்பா என்ன தெரியுமா செய்தார்? எனக்கு மணிமுடி சுட்டி விட்டாராடா.
அப்படியா? என் மணிபுரி நாட்டுக்கு மன்னனாக உன்னை தேர்ந்தெடுத்து விட்டாரா?
ஆமா ஆமா
சந்தோஷம், வரவேற்கிறேன். அண்ணன் ஆண்டாள் என்ன, தம்பி ஆண்டாள் என்ன, இரண்டும்
ஆமா.
ஆ
ஒண்ணுதானே?
உனக்கு தம்பி,
நீ பிடிச்சி நாட்டான்னா அவர் பிடிச்சி நாட்டான்னா ரெண்டும் ஒண்ணுதான்.
என்ன கேட்டா ஆ ஆ இருக்கிறான் அவனா படிக்கிறான்.
ஏய், உனக்கு தம்பிக்கிறானா? என்ன பண்றான்?
ஒரு ஏக்கரை நடக்குது விற்கிறானா, கையெழுத்து போட மாட்டேங்குது, பங்கு கேட்குது.
ஏண்டா?
உன் தம்பி பத்தியா?
ஏ, உன் தம்பி பங்கு கேட்கிறான்.
ஆ ஆ ஆமாங்க.
என் தம்பி என்ன சொன்ன பத்தியா? அண்ணன் ஆண்டால் என்ன, தம்பி ஆண்டால் என்ன?
ஆ
அண்ணா ஆட்சி நீங்களே ஆளுங்க.
ஆளுங்கள்.
இப்படி ஒரு தம்பி கிடைப்பானாடா எனக்கு?
ஆ
கிடைப்பானாடா?
கரிமலை கரிமலை.
டேய் தம்பிடா இவனைத்தான் சொல்லணும், அண்ணனா என்னத்தான் சொல்லணும்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
சரி விடா தம்பி, எனக்கு மணிமுடி சுட்டிவிட்டு அப்பா காசி யாத்திரை சென்று விட்டார்.
ம் காசி யாத்திரை போய்விட்டார்.
காசிக்கு போயிட்டாரு,
வருவாரா?
ஆ வர லெட்டர் போடு அங்கே, லெட்டர் போடு அங்கே ஏறி சொல்லி.
வர மாட்டாரு. சான்ஸே கிடையாது.
ஏய், எங்க அப்பா உயிரோடு இருக்கணும்.
சரி
ஏறிக்கிற உங்களை கொளுத்தி போடுவேன். சரி போயிட்டு விடு தம்பி.
ம் ஆ
தம்பி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
சொல்லுங்க அண்ணா.
சின்ன சிறு வயதிலே தாய் முகத்தை சரியாக பார்த்தது கிடையாது.
ஆமா.
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக அப்பா தான் எடுத்து வளர்த்து ஆளாக்கினார்.
சரி.
தாய் பாசமே என்னவென்று அறியாத நமக்கு உனக்கு தாய் கிடைச்சிட்டாடா.
தாய் கிடைத்து விட்டார்களா?
ம்
புரியலையா? சரி சொல்லுங்க
என்னடா என்னடா?
வா வா. உனக்கு உனக்கு பிரி வேணாப்பா, போற வாங்கிப்பா, ஈஸியாக இருக்கும்.
ஏய், இவனுக்கு புரியவில்லை தம்பி.
நாச்சு நாச்சு. ஆ
அண்ணா,
அண்ணனுடைய மனைவி என்னவென்று நினைக்க வேண்டும்?
அண்ணனுடைய மனைவி அண்ணி என்று நினைக்க வேண்டும்.
அண்ணியை எப்படி மதிக்க வேண்டும்?
பெற்ற தாய்க்கு சமமா நினைக்கணும்.
அதனால் தான் உனக்கு தாய் கெடுத்து விட்டார் என்று சொல்லிவிட்டேன்.
எந்த வகையில் தாய் கிடைத்து விட்டா புரியும்படி சொல்லுங்க.
ஒன்றும் புரியலங்க அவருக்கு.
சுத்தமா புரியல, யார்ல மண்டில.
தம்பி, எனக்கு ரகசிய திருமணம் நடந்து விட்டது.
எனக்கு தெரியாம உனக்கு ரகசியத்தும் நடந்து விட்டதா? முதல்ல நான் ஒரு தம்பியா இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எப்படி எனக்கு தெரியாம கல்யாணம்
ஏய், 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 கோவப்படாத, கோவப்படாத.
கோபப்படுறாரு.
நான் உனக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருது. நான் உனக்கு
அவர் பொம்பளைடா.
டேய், இவனுக்கு கோபம் வந்துடா.
அப்ப அவன் ஆம்பளை இல்லையா?
நீ பொட்டனி
யார் பட்ட எட்டி வைக்கும்.
டேய், இவனுக்கு கோபம் வந்துடும்.
பே பேட்டர் அப்படி பேட்டர் அப்படி.
தம்பி, சொல்லியிருப்போம், உன்னுடைய படிப்பு பாதியிலே நின்றுவிடும் ஒரு காரணத்தால் சொல்ல மறுத்து விட்டோம். அவ்வளவுதான், வேற வாடா வீட்டுக்கு போலாம்.
இல்லை இல்லை அண்ணா, நம்முடைய தாயின் வயிற்றில் எத்தனை பேர் பிறந்தோம்?
சொல்றா. மூன்று பேர் பிறந்திருக்கிறோம்.
மூன்று பேர் பிறந்தோம்.
ஆமாடா, இருக்கிறேன் இருக்கிறேன்.
பெரியவன் நீ இருக்கீங்க, சின்னவன் நான் இருக்கேன். கடைசியா பிறந்தால் நம்முடைய தங்கச்சி முத்தழகி எங்க?
நம்ம கேட்கல, நான் கேட்கல.
அவளை பத்தி பேசாதடா தம்பி, அவளை பத்தி பேசாத.
ஏன் என்ன?
அவ ஒரு குல துரோகி.
குலதுரோகியா?
ஆமா,
எப்படி, எந்த வகையில்?
பள்ளியிலே படிக்கும் மாணவன் புகைப்படத்தை வைத்திருந்தான்.
ம்
யார் என்று கேட்டதுக்கு சொல்ல மறுத்து விட்டான்.
ம் சரி
நல்லபடியாக கேட்டு பார்த்தேன், அடித்து கேட்டு பார்த்தேன், உதைத்து கேட்டு பார்த்தேன். ஆனால் அவள் கடைசி வரை யார் என்று சொல்ல மறுத்து விட்டார். தம்பி, இப்போது உனக்கு நான் சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
அண்ணா, ஆ
அவளை எங்கேயாவது பார்த்து வச்சுக்கோ.
பார்த்தால்
பள்ளியிலே படிக்கும் மாணவன் புகைப்படத்தை வைத்திருந்தாயாமே, அவன் யார் என்று நீ கேட்க வேண்டும். உனக்கு சொல்ல மறுத்தால் சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டும். அது கட்டளை புடுறா.
போண்டா போண்டா எப்ப தெரிச்சு இதெல்லாம்?
ஆ சொல்லு. ஜெயிச்சுட்டேன். நான் என்ன பஜ்ஜி?
பஜ்ஜியா?
நீ போ, நீ என்ன பாசமா போனான்னு கூப்பிட்ட, நான் உன்னை பாசமா பஜ்ஜின்னு கூப்பிடுறேன்.
என்ன பஜ்ஜியா?
வாழைக்காய் பஜ்ஜி.
வாழைக்காய் பஜ்ஜியா?
அப்படியே வாழைக்காய் பெருசாக ஆளு.
ஏய்
அப்ப கட்சி இல்லையா? அது சரிங்களா?
எங்கடா?
ஏய், கட்சி வச்சு தான் மண்டபத்து வாசல்ல படுத்துட்டாரு.
அட ஓடி தூக்கி போடாதப்பா.
சரி, அதை விடு. எப்படி அண்ணன் வார்த்தையில் உண்மை இருக்கிறதா இல்லை தங்கையின் வார்த்தையில் உண்மை இருக்கிறதா புரியல.
ஆமாங்க. ஆ ஒண்ணுமே தெரியலங்க.
தங்கச்சி சந்தித்து தீர விசாரித்தா விளக்கமா தெரியும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
என் தங்கச்சி கேட்டு
மன்னா, அரண்மனை சென்றாயே, எனக்காக நீதி கேட்டியா? தகுந்த நியாயம் கிடைச்சதா அண்ணா?
நியாயமும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல.
அண்ணா, நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, அரசாங்கமே கெட்டு குட்டி சுவரா போயிருக்கிறது.
ஆமாம்மா, சரி அது விடுமா.
அண்ணா, என்னன்னா என்ன உண்மை
எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும். என்ன உண்மை தெரியுமா? நீ படித்திருக்கும் பொழுது உன்னுடைய பாட புத்தகத்திலே ஒரு ஆடவன் புகைப்படம் வைத்திருந்தானா, யாரு?
அண்ணா?
போது நிறுத்துங்கள் அண்ணா, போது நிறுத்துங்கள். யார் இடத்தில் எது கேட்கிறோம் என்று தெரிந்துதான் கேட்கிறீர்களா?
உன்னதானே
அனைத்து மருந்துதான் கேட்கிறீர்களா? நான் யார்? உன் உடன் பிறந்த தங்கை. எப்படி இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட கீழ்த்தரமான செயல் நான் செய்வேன் அண்ணா? என்னுடைய பாட புத்தகத்துல எந்த ஒரு ஆடவரின் புகைப்படமும் கிடையாது அண்ணா. அண்ணன் கூறுவது அத்தனையும் பொய். இந்த தங்கை நான் கூறுவது உண்மை என்ன? என்னை நம்புங்கள் அண்ணா, என்னை நம்புங்கள் அண்ணா.
அண்ணன் சொல்றது அத்தனையும் போய், என் தங்கச்சி உண்மை பேசுற.
பொய். ஆமாண்ணா.
சரி, இந்த சிறிய அண்ணன் என்கிட்ட உண்மை சொல்லு.
அண்ணா அண்ணா, இல்லாதது இருக்குதுன்னு கேட்ட அந்த பாவி எப்படி அண்ணா உனக்கு பதில் சொல்லுவேன் நானு?
இப்ப யார் என்கிட்ட சொன்னா? என்கிட்ட ஒண்ணு மறைச்சிட்ட பாத்தியா நீ?
அண்ணா
இனி முதல் அண்ணன் தங்கை உறவு அறுபட்டு விட்டது.
ஐயா வேண்டாண்ணா.
என்னை நீ அண்ணா நினைக்க கூடாது, கடைசி வரை என் முகத்தை வைக்க கூடாது.
அண்ணா ஐயா அண்ணா.
என ஓடி போய் சாவு.